ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி. அந்த பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள மக்களுக்கும் பழனி தேவஸ்தானத்திற்கும் இடையே நடக்கும் கருத்து மோதல்களுக்கு காரணமாக கலட்டி விட்டவர்கள் யார், கைகோர்த்தவர்கள் யார் என்பதை விளக்கும் காணொலிதான் இக்காணொலி. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். பழனின்னாலே எல்லாருக்கும் தெரியும். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இங்கே குடமுழுக்கு நடைபெற்றது. என்றைக்கு குடமுழுக்கு திராவிட கட்சிகளால் நடத்தப்பட்டதோ அன்றைய விதிமீறல்களும் ஆகம விதி மீறல்களும் நிறைய நடந்திருக்கிறது என்று சோசியல் மீடியால இருந்து எல்லாத்துலயுமே வந்துட்டு இருக்கு. சட்டம் யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது என்பதை தெரிந்து அலசி ஆராய்ந்துதான் சட்டம் போடுவார்கள். அதுதான் காலங்காலமாக நடந்து வந்துருக்கு. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பழனியில பழனி மட்டும் இல்ல, அனைத்து முருகன் கோயில்களிலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் திருவிழா எத்தனை ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது இதுவரை யாருக்குமே தெரியாது. ஆனால் வருடா வருடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் வந்து சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் எல்லாரும் மக்கள் தான். அங்கு வியாபாரிகளும் மக்கள் தான், வரும் பக்தர்களும் மக்கள் தான். ஆக இரண்டு பேருக்குமே சமமான ஒரு முடிவு தான் எடுக்க வேண்டும். அதை விட்டு விட்டு அடிவாரம் பகுதியில் யாரும் நுழையக்கூடாது, வணிக வர்த்தகங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்று அனைத்தையும் அனைத்தையும் இழுத்து மூடிவிட்டு என்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கும் அந்த அதிகாரியை எதிர்த்தோ இல்ல இல்லை அந்த தேவஸ்தானத்தை எதிர்த்தோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மக்கள் அனைவரிடத்திலும் முறையிட்டு அதை யாரும் பரிசீலிக்காத பட்சத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பழனி பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் தலைமையில் நேற்று நடந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் மிகவும் எழுச்சியாக பேசிய உரையை கேட்டுவிட்டு பின் தொடரலாம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பழனி நகரத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற நகரத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஆனந்தகுமார் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பொதுச் செயலாளரும் பழனி சட்டமன்றத்தினுடைய பொறுப்பாளருமான மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்களே, மற்றும் நகரத்தினுடைய பார்வையாளர் மதிக்குரிய ரவிக்குமார் அவர்களே, இதற்கு முன்பாக எழுச்சியுரையாற்றி இருக்கின்ற மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய லீலாவதி ராமதாஸ் அவர்களே, கூட்டுறவு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தண்டபாணி அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மகுடீஸ்வரன் அவர்களே, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திருமலசாமிஜி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பழனி மேற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் அசோக்குமார் அவர்களே, கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் பிரகாஷ் அவர்களே, தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் சிவராமன் அவர்களே, கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் நாச்சிமுத்து அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வருகை தந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ராமசாமி அவர்களே, மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ரெண்டு பிரச்சனைக்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். பிரச்சனை ஒண்ணு, நேற்றைக்கு லாரியில ஒரு ஐம்பது லிட்டர் பிடிக்கக்கூடிய பஞ்சாமிர்தம் இருக்கக்கூடிய கேனையெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அந்த வண்டியை குறுக்காட்டி அந்த வண்டியில் இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்தை நீங்க எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்கிறாங்க. இது யாரு கேட்கிறா? விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநில செயலாளர், என்னுடைய நண்பர், காவி போராளி செந்தில்குமார் அவர்கள். அடுத்ததாக இந்து முன்னணியினுடைய மதுரை கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் என் அன்பு தம்பி பாலன். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர செயலாளர் குணா உட்பட ஒரு நாற்பது ஐம்பது பேர் கேட்கிறாங்க. இதுக்கு தேவஸ்தானத்திலிருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இப்ப வர வர என்ன ஆயிருச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையில ஏன்டா நேற்று ஒருத்தர் பேசினார், ஒரு காவல்துறை அதிகாரி மனம் வந்து பேசினார். வர வர கனகராஜ் இன்ஸ்பெக்டரா இருக்கிறனா இல்ல திமுகவுல ஒன்றிய செயலாளரா இருக்கன்னு கூட தெரியலப்பா, நகர நகர காவல் ஆய்வாளரா இருக்கிறனா இல்ல திமுகவோட நகர செயலாளரா இருக்கான்னு கூட தெரியல, ரெண்டு தான் வித்தியம், நாங்க கரவேஷ்டி தான் கட்டல, காவி பேண்ட் போட்டிருக்கேன். என்னங்கன்னு கேட்டேன். ஏப்பா பிஜேபிக்காரன் நீங்க போஸ்ட் ஓட்டுனீங்கன்னா அவன் போய் கிழிக்க மாட்டேங்கிறான், என்ன போய் கிழிங்கிறான் அப்படிங்கிறான். ஏன்னா அவன் கிழிச்சான்னா என்ன நடக்குன்னு அவனுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பிஜேபியில நீங்க கொடியை கட்டினா கொடி கட்ட தெரிஞ்ச பிஜேபி காரனுக்கு கழட்ட தெரியும்ல, அதை என்ன பண்றான்? காவல்துறை அதிகாரி வச்சு பூரா கழட்டிட்டு போயிட்டு இருக்கான். நான் கூட என் பேஸ்புக்ல போட்டேன், சிறந்த முறையில் கொடிகளை கழட்டி கொள்ள காவல் ஆய்வாளர்களை அணுகுங்கள் அப்படின்னு. நடந்தது வேற எங்கேயும் இல்ல, சாமிநாதபுரம் காவல் சரகத்துல. இந்த போஸ்டை கிழிச்சது அடிவார காவல் நிலைய எஸ்ஐக்கு வித வேலை. இப்ப எல்லா பிரச்சனையும் தீர்த்தாச்சு. இப்ப பிஜேபி காரன் போஸ்ட் ஒட்டினா தான் கிழிக்கிறது வேலை. அப்புறம் வர்ற அந்த போஸ்ட் பிரச்சனைக்கு. இப்ப இந்த வாகனத்தை குறுக்காட்டி எங்கடா கொண்டு போறீன்னு கேக்குறாங்க பஞ்சாமிரதத்தை. கடந்த தைப்பூசத்தன்றே இந்து அமைப்புகள் நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநில செயலாளர் செந்தில் தலைமையில் சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பஞ்சாமிர்தங்கள் தயாரித்து கெட்டு போன நிலையில் குடோனில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அப்ப என்னாச்சு தெரியுங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. குடோன் பூட்டி சாவி அவன் வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் எதுவுமே கெட்டு போகல, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னா, அப்ப நேத்து கொண்டு போன பஞ்சாமிர்தம் எங்க இருந்து வந்துச்சு? நம்மால் நிறைய பேர் சொன்னா, இல்லைங்க பஞ்சாமிர்தம் டப்பாவில் ஓட்டிருக்கு, கேன்ல இருக்கு அப்படின்னு. எனக்கு தெரியும். ஏன்னா பஞ்சாமிர்தம் டப்பா ஓட்டுற கம்பெனில வேலை பார்த்தவன் நானு. டப்பா இன்னைக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா வரும். அதனால அதை திருடுறதுக்கு என்ன பண்ணிருக்கான்?
ஐம்பது லிட்டர் கேன்ல ஊத்திட்டு ஒவ்வொரு டப்பாவா எடுத்துட்டு வச்சிருக்கான். நீ டப்பாவை கழுவி அடுத்து பஞ்சாமிர்தம் போடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா டப்பா இன்னைக்கு நாலு ரூபாய் அஞ்சு ரூபாயோ ஏன் குமார்?
ஆமாண்ணே.
ஆ, அந்த ரேட்டு வருது. அதுக்காக அப்படி பண்ணியிருக்கான். சரி, வண்டியை குறுக்காட்டியாச்சு, நீயே சொல்லு. இப்போ எனக்கு ரெண்டு விஷயம் புரியல, யாராவது தமிழ் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இப்ப தேவஸ்தானத்துல இருந்து நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான். எப்படின்னா, பஞ்சாமிர்த விற்பனை நிலையங்கள் வைக்கப்பட்டிருந்த பஞ்சாமிர்தங்கள் கெட்டு போய்விட்டதாக பொய்யாக ஊடகங்களில் அவதூறுகளை பரப்பியிருக்காங்க. யார் யாரு? இந்த அஞ்சு பேர். ஆனா கெட்டு போன பஞ்சாமிர்த பஞ்சாமிர்தம் தைப்பூச திருவிழா முடிந்து விற்பனை செய்ய இயலாமல் தேக்கம் ஏற்பட்டிருந்த பஞ்சாமிர்த தற்போது கழுவி செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைனா, அப்ப நீ தைப்பூசத்துக்கு தயாரிச்ச பஞ்சாமிர்தம் அன்னைக்கே கெட்டு போச்சுன்னு நம்ம சொன்னோம்ல, நீ தேக்கம் ஏற்பட்டு கழிவு செய்யப்பட்டதா? புரியுதுங்களா தமிழ்? அதை கொண்டு போனாங்களாம். அதை கொண்டு போய் போட்டதுக்கு இன்னொன்னு அந்த செக்ஷன் அடாப்ட் பண்றதுக்காக போட்டிருக்கா, அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்கள் இவர்கள் அப்படின்னு. யாரு? ஏண்டா கெட்டு போன பஞ்சாப் புடிச்சு எங்கடா கொண்டு போறீங்கன்னு கேட்டதுக்கு அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறான்னு சொல்லி அவனும் பெட்டிஷன் கொடுத்திருக்கான். இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் வாங்கி எஃப்ஐஆர் போட்டு இன்னைக்கு தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சிருக்கான். ஏங்க, எதை கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போடுறதாங்க? ஒரு காவல்துறை விசாரிக்கிறது இல்லையா? இதுல வேற இந்த தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி குண்டா போடுறதாம். எதுல? குண்டா சட்டத்துல போடுறதாம். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டுச்சுன்னு. ஏண்டா முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு வந்த நீ இந்த மண்ணினுடைய மைந்தன், ஐயாயிரம் ஆண்டுகளாக பழனி ஆண்டவனை காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தன் மீது நீ குண்டாஸ் போட்டினா நாங்க என்ன இந்த ஊர்ல வச்சு புடிங்கிட்டு இருப்போமா? விட்டுருவோமா? நீ முடிஞ்சா போட்டு பார். நாங்களும் இத்தனை காலமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆன்மீக விஷயங்களில் தலையிடக்கூடாது என்றுதான் இவ்வளவு காலமாக பொறுமையாக இருந்தோம். எங்களுடைய சகோதர அமைப்புகளான இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் அதற்காக போராடி கொண்டிருந்தார்கள். இனி தேவஸ்தானத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இயங்கும். நான் கேட்டேன், பஞ்சாமிர்தங்க எப்படி கேட்டு, இதுல இன்னொரு காமெடி அதுல அறிக்கையிலே கொடுத்திருக்கா, இவர்களுடைய சொந்தக்காரவங்க பஞ்சாமிர்தம் விற்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி தேவஸ்தான பஞ்சாமிர்தத்தினுடைய பேரை கெடுக்கிறேங்கிறான். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செந்தில்ஜிக்கு பஞ்சாமிர்த கடை இல்லை இருக்கு. ஏப்பா பஞ்சாமிர்த கடை எங்க வச்சிருக்கீங்களா இல்லையா? கேட்டுக்கப்பா, அவன் தம்பிகிட்டே கேட்டேன், இல்லையா?
நம்மால் எவனுக்குமே இல்லை.
இதை காட்டிலையும் என் தம்பி இந்து முன்னணிய கோட்டை பொறுப்பாளர் பால, நீ செந்தில சொன்னா கூட ஏத்துக்க, அவன் பேன்சி கடையா வச்சிருக்கான். என் தம்பி இந்து முன்னணி பாலெல்லாம் இது வரைக்கும் அவன் வேலைக்கு போனதில்லை, தொழிலும் செஞ்சதில்லை. ஏதோ அவங்க அப்பா சோறு போட்டுட்டு இருந்தாரு, இப்ப கல்யாணம் பண்ணிட்டா புல் டைம் ஒர்க்கர் ஆயிட்டான். நீ அவனை போய் அவன் தொழில் செய்யறக்கா நீ போட்டு வச்சிருக்கிற. ரைட். இப்ப நீயே வம்பிழுத்துட்ட, இதோட விட போறதில்ல. இன்னும் இரண்டு நாட்களுக்குள் நீங்கள் இந்த பஞ்சாமிர்தத்திற்காக வாங்கக்கூடிய மூலக்கூறுகள் மூலப்பொருட்களான சர்க்கரை, பழம், இது எல்லாமே, அது இல்லாம இதுல என்னென்ன பொருள் எல்லாம் நீங்க பண்றீங்களோ அத்தனை பொருளும் ஐஎஸ்ஐ தரச்சான்றது உள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு தொடராமல் விட போறதில்லை. ஆய்வுக்கு நாங்க கூட்டிட்டு வர்றோம், வர சொல்றோம். அப்ப தெரியும் பஞ்சாமிர்தம் எப்படி கெட்டு போகுது. இது ஒண்ணு. ஆஹ் அந்த
திரு அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. அதே போல் அவர் வழி வந்த பாஜகவின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் நிறைய குற்றங்கள் சுமத்தி இருக்கிறார், நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறார். இதற்கு திராவிட கட்சிகள் பதில் சொல்லுமா? காத்திருந்து பார்ப்போம். இதேபோல் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ்சுவடு. நன்றிகள்.